Google சீட்லேருந்து எப்படி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். Google apps open பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு Google sheet open பண்ணிக்கோங்க. ஒரு blank sheet open பண்ணிக்கோங்க. இந்த ஷீட்டுக்கு ஒரு நேம் கொடுத்துக்கோங்க. நான் டெஸ்ட்டுன்னு நேம் கொடுத்துக்கேன். மொதல் ரோவில் நேம், மொபைல் நம்பர், ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. இது எப்படி ப்ரொடக்ட் பண்ணுறதுன்னா, இதை செலக்ட் பண்ணிவிட்டு டேட்டா போய்ட்டு ப்ரொடக்ட் ஷீட் அண்ட் ரேஞ்சஸ் இருக்கு பாருங்கள். செட் பர்மிஷன்ஸ், இங்கே பை டிஃபால்ட் ஒன்லி you இருக்கும். ஸோ அது கரெக்டு தான், டன் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ஷேர் மேலே கிளிக் பண்ணுங்கள். இங்கே ரெஸ்ட்ரிக்டட் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து எனி ஒன் வித் லிங்க் அது கொடுங்க. வியூவர் இருக்கு இல்லையா, அதை எடிட்டருக்கு சேஞ்ச் பண்ணுங்கள். டன் கொடுங்க. ஸோ அந்த லிங்க்கை எங்கேருந்து காப்பி பண்ணி நீங்கள் அனுப்பலாம், இல்லை இங்கே கூகுள் ட்ரைவ் ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கேருந்து அந்த ஷீட்டை வந்து நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம்.